எடுத்துக்கிறேன், நிறையா பேருக்கு thanks சொல்ல வேண்டியிருக்கு. இந்த படம் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண உடனே கேமராமேன் PV Shankar அவர்கிட்ட தான் அந்த ஸ்கிரிப்டை ஃபஸ்ட்டு சொன்னேன். அவர் கேட்ட உடனே, இருங்க, இது வந்து நல்ல கம்பெனியில் சொன்னால் தான் இது வந்து நல்லபடியாக கொண்டு வர முடியும், நான் வந்து பொட்டன்ஷியலில் பேசுகிறேன், பேசிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. நான் அது 2 டேஸ்லேயே சொல்லிட்டாரு, வாங்க பிரகாஷ் சார் கதை கேட்குறாரு, நம்ம போய் கதை சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னாரு. போய் பிரகாஷ் பாபு சாரை பார்த்தோம், கதை சொன்னோம். சொன்னோம்னா ஒரு பெருசாக இம்ப்ரெஸ் ஆன மாதிரி எனக்கு தெரில. ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணும், எனக்கு பேசிக்காக ஒரு ஏதோ ஒன்று தேவைப்படுது, கதை நல்லா இருக்கு, ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு லாஜிக் மாதிரி ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம வேண்டான்னு தான் அப்படி சொல்கிறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு 1 வீக் 10 டேஸ் அப்படி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்தே ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து நான் கேட்டேனே ஒரு லாஜிக் மாதிரி ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னேனே, அது பண்ணிட்டீங்களா அப்படின்னாரு. சரி, ஒரு வேளை உண்மையாகவே இன்ட்ரெஸ்டாக தான் இருக்காங்க போல இருக்கு, சரி அப்போ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் கேட்ட சேஞ்ச் என்னன்னு நான் அப்புறம் அதுக்கப்புறம் தான் அதை டீகோட் பண்ணி அதை பண்ணி கொண்டு போய், சார் இந்த வாட்டி மறுபடியும் நரேஷன் பண்ணேன்னா எனக்கும் நரேஷன் பண்ணுறது கஷ்டம், ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் அதே இதோட இன்ட்ரெஸ்டோட நீங்களும் கேட்பீங்களான்னு தெரில, எனக்கும் அது அப்படியே சொல்ல முடியுமான்னு தெரில, ஸ்கிரிப்டாக வேணா கொடுத்தட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை, நான் ஸ்கிரிப்ட் தான் கேட்கணும்னு நினச்சேன், நான் படிக்கணும் அப்படின்னாரு. இப்போ ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்தா படித்தோம். படிச்சுட்டு ஒரு 2 டேஸ்லேயே மறுபடியும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நல்ல டைம் பார்க்குற நல்ல நேரம் அந்த மாதிரி இதில் நம்பிக்கை இருக்கா அப்படின்னாரு. இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார் அப்படின்னா, அப்போ இப்போ சைன் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி உடனே சொன்னார். நான் கதையை பற்றி ஏதாவது ஃபீட்பேக் சொல்லுவார், அகைன் வந்து நான் எதிர்பார்த்தது இது இல்லை அப்படி சொல்லுவார், அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு போனேன். ஆனால் அன்னைக்கு சைன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ அப்படிதான் அந்த படம் ஃபர்ஸ்ட் சைன் பண்ணோம். அந்த நேரத்தில் PV Shankar அவருக்கு எனக்கு ரொம்ப நன்றி, இந்த ஸ்கிரிப்டை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டு இது வரைக்கும் அவர் ஒன்றுமே என்னென்னு போயிட்டு இருக்குது, என்ன அப்டேட்டு எதுவுமே கேட்டதில்லை. ரொம்ப எந்த ஒரு பிரதிபலன் பார்க்காம ஒரு என்னை அறிமுகப்படுத்தி வச்சு ஒரு பெரிய கம்பெனிக்குள்ள உள்ள கொண்டு போனது அவர் தான். சாரி பிரகாஷ் சார். அப்புறம் அதுக்கப்புறம் தான் தங்கப்பிரபாகர் சார், பிரபு சார் எல்லாமே அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. தங்கப்பிரபாகர் சார் வந்து எப்படின்னா அது ரொம்ப எங்களுக்குள்ள ஒரு மிக்சடான ஒரு தான். சில நேரம் ரொம்ப நல்லா போகும், சில நேரம் சார் இப்படி வேண்டாம் சார், இப்படி வேண்டாம் சார், எங்களுக்குள்ள நிறைய இது இருக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து தங்கப்பிரபாகர் சார் தான் வந்து என்ன சொல்றது, ஃபுல் நம்மளை எப்படி சொல்றது, இது இப்படிதான் இருக்கணும் போலாம், நீங்க யோசிக்கிறது வேற, ஆடியன்ஸ் வேற அப்படிங்கிற அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரகாஷ் சார் சொன்னாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, நீ வச்சிருக்க ஸ்கிரிப்ட் ஒன்று இதை கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணணும்னா ஒரு கேப் இருக்குன்னு, அந்த கேப்பை வந்து செம்மையா ஃபில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப லேட்டரா ஸ்கிரிப்ட் ஷூட் போகும்போது தான் எனக்கு வந்து அது புரிஞ்சது. நம்ம வச்சிருந்த அந்த ரா வெர்ஷன் போயிருந்தோம்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அந்த நேரத்தில் சங்கர்குமார் சாருக்கு ரொம்ப நன்றி. பிரபு சாரும் என்ன சொல்றது, அவர் அவ்வளோவா இன்ட்ராக்ட் ஆக மாட்டார் ஸ்கிரிப்ட் சைடு அதுல எல்லாம். ஜஸ்ட் எப்போ படத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு மட்டும் அப்பப்போ வந்து கேட்டு போவார். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இது. வேற கோகுல் சார், அதுக்கப்புறம் கோகுல் சார் வந்து எப்படி சொல்றதுன்னா, இந்த ஸ்கிரிப்ட் நாங்கள் எப்படி ஷூட் பண்ணோங்கிறது அது உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அது முழுக்க முழுக்க இவருடைய ஒரு, அது என்ன சொல்றது, ஒரு ஆர்கிடெக்சர் மாதிரின்னு வச்சுக்கலாமே. இப்படி இப்படி இந்த இதை இங்கே எடுப்போம், இது இங்கே எடுப்போம் அப்படிங்கிற அந்த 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 சொல்லுவோம்ல, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் சொல்லுவாங்க. லெஃப்ட் பிரெயின் வந்து அனலிட்டிக்கலாக இருக்கும், ரைட் பிரெயின் வந்து கிரியேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எனக்கு தெரிஞ்ச அவருக்கு அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப அதுன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் கூட வந்து அவர் வந்து மிஸ் பண்ணவே மாட்டாருன்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த இது ஏன் இப்படி ஃப்ளிப்பாக இருக்கே, இது வந்து இப்படி இருக்கணும் அப்படிம்பாரு. யாருமே அதை நாங்கள் கவனிச்சிருக்கவே மாட்டோம். அது அவருக்கு மட்டும்தான் அந்த சென்ஸ், அதாவது அரித்மெட்டிக்காக எந்த விஷயத்தையும் பார்க்கறது. அது ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவர் அது அவ்வளோ அரித்மெட்டிக்காக பார்க்கறது. இந்த லே அவுட் ரெடி பண்ணும்போது அவர் பார்த்துட்டு அவர் சொன்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் கரெக்ட் பண்ணது அதெல்லாம் யோசிக்கும் போது நானே யோசிப்பேன், நிச்சயமா இவர் வந்து அந்த இவருக்கு இந்த சைடு பிரெயின் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணுது போல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பிலோ சார் வந்து நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து வேண்டான்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான் கம்பெனியில. எனக்கு வேண்டவே வேண்டாம் சார். ஏன்னா எனக்கு வந்து நாளை இயக்குனர்ல இருந்து எனக்கு ஒரு எடிட்டர் இருக்கா அப்படி சதீஷ்ன்னு சொல்லி நாளை இயக்குனர்ல இருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம். அவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவருக்கும் ஒரு பர்சனல் பிரச்சனைகள் நிறையா இருந்தனால பண்ண முடியல. அப்புறம் பிலோ சார் தான் பண்றாரு அப்படின்னு போனாங்க. போன நாள்ல இருந்து எங்களுக்கும் அவருக்கும் ரொம்ப இதுதான் கிளாஸ் தான். ஒரு ஷார்ட் இது பண்றதுனா கூட பயங்கர, நான் என் படம்னு சொல்லுவேன், அவர் இது என் படம் அப்படிம்பாரு அவரு. அந்த மாதிரி இருக்கும். இல்லைங்க, எண்ட் ஆஃப் the டே இது என் படம், நான் தான் டைரக்டர், நான் தான் போய் மியூசிக் வாங்கணும், நீங்க இந்த வைங்க அப்படிம்போம். பயங்கரமா ஆர்குமெண்ட் இருக்கும். இந்த இதுல அமைதிப்படையில அமாவாசை கேரக்டர் மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் போனப்போ அப்படியே பிலோவா பெரிய எடிட்டர் அப்படின்னு அப்படியே சார் இந்த ஒரு கரெக்ஷன் இப்படி அப்படின்னு ஆரம்பிச்சோம். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக நல்லா கேட்க ஆரம்பிச்சேன். அப்புறம் படம் முடியும் போதெல்லாம் சண்டையே போட ஆரம்பிச்சாச்சு. அவரே சொல்லுவார் போல, உங்களுக்கு வேணும்னா நான் வச்சு கொடுத்துறேன், என்ன அதை கேட்காதீங்க போங்க அப்படின்பாரு. அந்த அளவுக்கு சண்டை போடுவோம். எண்ட் ஆஃப் the டே வாங்க சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதை எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டாரு. அப்படி ஒரு இது. அப்புறம் விவேக் பிரசன்னா சார், அவர் சொன்ன மாதிரி அவர் 10 இயர்ஸாக தெரியும். ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது அவர் என்னோட ஷார்ட் ஃபிலிம் நாளை இயக்குனர்ல கிட்டத்தட்ட இப்போ பண்ணியிருக்க கதையை நாங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு இன்னொரு வெர்ஷன் சொல்லலாம் அந்த ஷார்ட் ஃபிலிமை, அதை நாங்கள் எடுத்திருந்தோம். அதில் அவர் கிட்டத்தட்ட என்ன கேரக்டர் பண்ணியிருந்தாரோ அதோடைய இன்னொரு வெர்ஷன் கேரக்டர் தான் இப்போ இதுலேயும் பண்ணியிருக்காரு. அன்னையிலேருந்து கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர். வேற யாரையும் நான் மிஸ் பண்ணல. அப்புறம் என்னுடைய டைரக்ஷன் டீமில் என்னோட அசிஸ்டன்ட்ஸ் ஜெனித், சுகன், ஆஷிக், அப்புறம் கோ டைரக்டரு எல்லாருக்குமே என்னுடைய சார் அதே மாதிரி எப்படி பிலோ சார் எனக்கு வந்து ஆர்குமெண்ட் ஆகிட்டே இருக்குமோ அது மாதிரி சாம் சார்ட்ட ஆர்குமெண்ட்டே இருக்காது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அப்படியே போனோம்னா ஆஹா இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சாம் சார் என்ன சொன்னாலும் கேட்பாரு. ரொம்ப என்ன சொல்றது, நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் பட டைரக்டருங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே வச்சுக்க மாட்டோம். அப்படியே சார் பண்ணி பார்க்கலாம் சார், நம்மளே ஒரு நாள் சொல்லிட்டு நம்ம நல்லா நம்ம நேற்று சொன்ன சஜஷனே நல்லா இல்லை அப்படிம்போம். ஆனால் அவர் வந்து அதை வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டார். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் அப்படிம்பாரு. அவ்வளோ நம்மளை கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கக்கூடிய ஒருத்தர் சாம் சார். அதே மாதிரி இப்போ அவரோட மியூசிக் வந்து இந்த படம் வந்து எப்படி அதை எலிவேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் படமாக பார்க்கும்போது தெரியும். மியூசிக் இல்லாமல் அந்த படம் பார்க்கறதுக்கும் மியூசிக்கோட இந்த படத்தை பார்க்கறதுக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு. ஏன்னா இது த்ரில்லருங்கிறனால நிறைய மியூசிக்ஸ் அண்ட் எஃபெக்ட்ஸ் பேஸ் பண்ணி இருந்த படங்கிறதுனால அது சரியா அந்த கேப்ல அது உட்காந்தா தானே நல்லா இருக்கும். அது அவர் வந்து அதை கரெக்டாக கன்சீவ் பண்ணி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஹீரோ பத்தி சொல்லுங்க.
சரி sir. Sir jiiva sir வந்து ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு கதை சொல்லும் போது அதுக்கு முன்னாடி நிறையா ஹீரோஸ் பார்த்தோம், எல்லாருமே பார்ப்போம். அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் அதான் இந்த கதையோட பெரிய ஒரு இது என்னன்னா, கேட்ட உடனே உங்களுக்கு அப்படியே பயங்கரமா பிடிச்சி போயிடும். அது சூப்பராக இருக்குல்ல அந்த கதை, இது மாதிரி தான் ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்புறம் ஒரு 1 வீக் 10 டேஸ்க்கு அப்புறம் இது இவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்கே, இது வந்து கமர்ஷியலாக எப்படி இருக்கும், இது இப்போ அதர் ஸ்டேட்ஸில் பிஸ்னஸ் வச்சிருக்க சில ஹீரோஸ்லாம் போகும்போது இது அதர் ஸ்டேட்ல தமிழில் பார்ப்பாங்க, அதர் ஸ்டேட்ல இது எப்படி இருக்கும் இப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா கால்குலேஷன் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு தரம் சொல்லுங்க, இப்படி இங்கே ஒரு தரம் சொல்லுங்க கேட்போம், சஜஷன் செகண்ட் ஒப்பீனியன் கேட்கணும் அப்படி இப்படின்னு நிறைய அப்படியே போயிட்டே இருக்கும். jiiva sir பொறுத்த வரைக்கும் ரொம்ப எப்படின்னா, கோகுல் சார் சொல்லும்போது லெஃப்ட் பிரெயின் அப்படின்னு சொல்லணும், அந்த மாதிரி jiiva சார் வந்து இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இல்லை. எனக்கு அவர் கதை சொல்லி முடிச்சோன்னே எனக்கு பிடிச்சிருக்கு பண்ணலாம் அப்படின்னாரு. சரி கட்டசிக்காக பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம சொல்றது தானே அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் சைன் பண்றாரு அப்படின்னு சொல்லும் போது தான் ஓகே இவர் சைன் பண்ணிட்டாருன்னா அப்போ கண்டிப்பாக பண்றாரு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் யார்ட்டையும் செகண்ட் ஒப்பீனியன் கேட்குறேன், என் ஃப்ரெண்டுகிட்ட கதை சொல்லுங்க, மேனேஜர்கிட்ட சொல்லுங்க, இல்லை வந்து இந்த மாதிரி வெல்விஷர் இருக்காரு, அந்த மாதிரி எங்கேயுமே கதை செகண்ட் டைம் சொன்னதில்லை. ஒரே டைம் தான். அதான் நான் சொல்றேன் இன்ஸ்டிங்க்ட். அவர் ஒரு கதையை முடிவு பண்ணாருன்னா அதை பண்ணிடுறாரு அப்படிங்கிறது ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஹீரோயின் priyabhavanishankar அவங்க வந்து என்ன சொல்றது, இந்த கதையில அவங்களுக்கு பிலோ சார் சொன்ன மாதிரி தான், எனக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு பிலோ சார் எப்படி சொல்றாரோ அது மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த ஒரு இது. அவங்க வந்து ஒரு தடவை கதை கேட்டாங்க, அப்புறம் வந்து கதையை படித்தாங்க, ஸ்கிரிப்ட் வாங்கி படிச்சுட்டும் வந்து இன்னும் எனக்கு புரியல அப்படின்னாங்க. சரி, இன்னும் படம் தாங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வந்து ஒரு கட்ஸ் தான் அவங்களுக்கு, பிரபு சார் இருக்காரு, கண்டிப்பாக வந்து நல்ல படம் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கட்ஸில் அவங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் படத்தை வந்து ரொம்ப ஒரு அழகாக்குன ஒரு இது அவங்களுடைய இது. நிச்சயமாக வந்து யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்படி மிஸ் பண்ணியிருந்தா நான் மறுபடியும் அடுத்த ஃபங்க்ஷனில் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் நன்றி. Thank you.